Koo Koo TV. ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். மசாயி போன்ற ஒரு சின்ன நகரத்துல டிசோசாங்கிற ஒரு கிறிஸ்துவ குடும்பம் வாழ்ந்து வந்தது. இயேசுவும் மார்கியும் ஒரு அழகான தம்பதி. அவங்க வீடு சாதாதான், ஆனா சந்தோஷமும் சிரிப்பும் நிறைஞ்சிருந்தது. இயேசு ஒரு சிற்ப தொழிலாளி, அப்புறம் மார்கி வீட்டை கவனிச்சுப்பா. ஆனா இவ்வளெல்லாம் இருந்தும் கூட அவங்க ரெண்டு பேரும் மனசுல சந்தோஷமா இல்ல. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்குன்னு ஒரு வாரிசு கிடையாது.
என்னாச்சு மார்கி, ரொம்ப சோகமா இருக்க?
ஒன்னும் இல்லைங்க, சும்மாதான். ஆமா, இன்னைக்கு என்ன நீங்க இவ்ளோ சீக்கிரம் வீட்டுக்கு வந்துட்டீங்க? இன்னைக்கு உங்களுடைய சிலைகள்லாம் உங்களை சீக்கிரமா விட்டுடுச்சா?
இல்ல, இன்னைக்கும் என்னுடைய சிலைகள் என்னை விடுறதுக்கு தயாராகவே இல்லை. ஆனா அவங்க கிட்ட நான் இன்னைக்கு சொல்லிட்டேன், இங்க பாருங்க, நீங்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு நான் ஒத்துக்கிறேன். ஆனா உங்களை விட ரொம்ப அழகா இருக்கிறவ என்னுடைய மனைவி. அவ தினமும் நான் வீட்டுக்கு சீக்கிரமா வரணும்னு என் பாதையை பார்க்கறா. அதனால இன்னைக்கு நான் சீக்கிரமா வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
விடுங்க, இது நல்ல விஷயம்தான்.
அட என்ன இது, நீ இப்பவும் ஒரு மாதிரி இருக்க? இப்போவாவது சொல்லு, என்னதான் நடந்தது?
நம்ம பக்கத்து வீட்ல புதுசா குடுத்தனம் வந்திருக்காங்க. அவங்க என்கிட்ட நம்ம குழந்தைங்கள பத்தி கேட்டாங்க. ஆனா அவங்க என்கிட்ட கேக்குற கேள்விக்கான பதில் என்கிட்ட இல்ல. மத்தவங்க கேலி பண்றத பார்த்து நான் ரொம்பவே நொந்து போயிட்டேன். அவங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லி சொல்லி நான் பைத்தியமாயிடுவேன் போல இருக்கு.
எனக்கு தெரியுது, ஆனா
இல்ல இல்ல, உங்களுக்கு தெரியாது. நீங்க நாள் முழுக்க இந்த பெரிய வீட்ல தனியா இருக்கிறது கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியாது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் என்னுடைய வீடு இதோட அமைதி என்ன பயமுறுத்துது. ஆனா அந்த கடவுளுக்கு என் மேல அப்படி என்ன கோவம்? நமக்கு ஒரு குழந்தைய கொடுக்கறதுக்கு அவருக்கு ஏன் விருப்பம் கிடையாது? நான் என்ன பண்றது?
பொறுமையா இரு மார்கி, பொறுமையா இரு.
பாவம் மார்கி, தனக்கு ஒரு குழந்தை இல்லைங்கிற வேதனை அவளை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. இப்ப அவளுக்கு எதுவுமே பிடிக்கல. ஆனா ஒரு நாள் ரொம்ப ராத்திரி இருக்கும். ஏசு அப்புறம் மார்கிக்கு ஒரு மென்மையான அழுக சத்தம் கேட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வத்தோட அந்த குரலை கேட்டு போனாங்க. அப்புறம் அவங்க பார்த்தாங்க, அவங்க வீட்டு வாசல்ல ஒரு சின்ன குழந்தைய கம்பளத்துல சுத்தி வச்சிருந்தாங்க. அந்த குழந்தைய பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க.
அட என்ன இது, இந்த சின்ன குழந்தைய நம்ம வீட்டு வாசல்ல விட்டுட்டு போனது யாரு?
தெரியலையே.
ஓ காட், இது சரி கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நாம இத போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணணும்.
ரொம்ப பயந்து போய் அந்த அழகான குழந்தைய தூக்கிட்டு இயேசு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக புறப்பட்டாரு. ஆனா அப்பதான் ஒரு விசித்திரமான விஷயம் நடந்தது. இவ்வளவு நேரமா அமைதியா இருந்த அந்த குழந்தை திடீர்னு அது ரொம்ப சத்தம் போட்டு அழ ஆரம்பிச்சிருச்சு. இயேசுவால முன்னாடி போகவே முடியல. அதுவும் இல்லாம அந்த குழந்தை அழறத பார்த்துட்டு மார்கி ரொம்ப கவலையாயிட்டா. உடனே அவ அந்த குழந்தைய கையில தூக்கிக்கிட்டா. அச்சச்சோ, இவ என்ன ரொம்ப அழறா? இல்ல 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 இல்ல, அழாத என் செல்லம், அழாத.
மார்கியோட அந்த பாசம் நிறைஞ்ச குரல் பெரிய அற்புதத்தை பண்ணிடுச்சு. இவ்ளோ நேரமா பயங்கரமா அழுதுட்டு இருந்த அந்த குழந்தை ரொம்ப அமைதியா மார்கியோட கையிலேயே தூங்கிடுச்சு. அட, இவ தூங்கிட்டாங்க.
பாரு, இந்த குழந்தை எவ்வளோ அழகா இருக்கு.
அந்த காடே நமக்காக அனுப்பி வச்ச மாதிரி தெரியுதுங்க.
என்ன காடா?
ஆமாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளுடைய இந்த சின்ன கிராமத்துல எத்தனையோ வீடுகள் இருக்கு. அப்புறம் ஒரு குழந்தைய விடுறவங்க நம்ம வீட்டு வாசல்ல எதுக்காக வைக்கணும்? இந்த குழந்தை நமக்காக இந்த உலகத்துக்கு வந்திருக்கு. இது நம்ம குழந்தைங்க, உங்களுக்கும் எனக்கும் சொந்தமுள்ள குழந்தை.
ஆனா
ஆனா ஊனாலாம் ஒன்னும் கிடையாது. இந்த சின்ன குழந்தைய நீங்க போலீஸ்கிட்ட போய் ஒப்படைக்க போறீங்களா? ஏசு, நாம அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த குழந்தை இங்க இருந்தா பாதுகாப்பா இருக்கும். அதனால இன்னில இருந்து இது நம்ம குழந்தை, ஏசு மார்கியோட குழந்தை. இனி இவளோட பேரு டெய்ஸி.
டைசி.
மார்கி சொன்ன உடனே இயேசு அந்த அழகான குழந்தைய வீட்ல வச்சுக்க தயாராயிட்டாரு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் அது கூட விளையாடுறாங்க, சாப்பாடு ஊட்டுறாங்க, அது கூட ஜாலியா இருக்காங்க. அவ மேல பயங்கரமான அன்பையும் செலுத்தினாங்க. இவளை கொஞ்சம் பாருங்களேன், நம்ம டெய்ஸி எவ்வளவு சந்தோஷமா இருக்கா.
உண்மைதான், நீ சொல்றது உண்மைதான் மார்கி. இந்த டைசி நமக்காக தான் இந்த உலகத்துல வந்திருக்கா.
மெல்ல மெல்ல வருஷங்களும் ஓடுச்சு. அப்புறம் நேத்து வரைக்கும் இருந்த டெய்ஸி மார்கி அப்புறம் இயேசுவோட மடியில விளையாடிட்டு இருந்தவ இன்னைக்கு அவளுக்கு 18 வயசு ஆயிடுச்சு. ஆனா வருத்தமான விஷயம் என்னன்னா, இதெல்லாம் பாக்கறதுக்கு மார்கி இப்போ இந்த உலகத்துல கிடையாது.
அட, பார்த்து மெதுவாவாமா, கீழே விழுந்துட போற.
இல்ல இல்ல, மெதுவாலாம் கிடையாது. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் வருவேன்னு காத்துட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து ரொம்ப என்ஜாய் பண்ண போறோம். ஏன்னு கேளுங்க.
ஏன்?
ஏன்னா இன்னைக்கு உங்க அருமை பொண்ணோட 18வது பிறந்த நாள். அதனால இன்னைக்கு எல்லாரும் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறாங்க.
அதெல்லாம் சரி, ஆனாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும், சரியா?
சரிங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க. சரி, இப்ப நான் கிளம்புறேன். அப்புறம் இன்னைக்கு நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுன்னு தோணுது, சரிங்களா? பாய். தன்னுடைய 18வது வயசு பிறந்த நாள்ல டெய்ஸியும் அவளோட குடும்பமும் சந்தோஷமா இருந்தது. ஆனா வருத்தமான விஷயம், இன்னைக்கு ராத்திரி என்ன நடக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரியாது. தன்னோட நண்பர்களோட நல்ல நேரத்தை கழிச்சதுக்கு அப்புறமா டெய்ஸி தன்னோட வீட்டுக்கு திரும்பி வரும்போது காட்டுக்கு நடுவுல திடீர்னு அவளுடைய வண்டி ரிப்பேர் ஆகி நின்னுடுச்சு. ஐயோ, என்ன இது? இப்பன்னு பார்த்து தான் அந்த வண்டி ரிப்பேர் ஆகணுமா? இப்ப நான் என்ன பண்றது? ஏற்கனவே எனக்கு லேட் ஆயிடுச்சு. இதனால இன்னும் லேட் ஆச்சுன்னா அப்புறம் அப்பா கோவப்படுவாரு. ஏய் என் செல்ல ஸ்கூட்டியே, சீக்கிரமா ஸ்டார்ட் ஆயிடு. ஆமா ப்ளீஸ். டேசி முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஆனா ரொம்ப தூரம் வரைக்கும் அவளுக்கு கண்ணுல எதுவும் படல. அப்பதான் அவளுக்கு ஏதோ ஒரு சத்தம் கேட்டுச்சு.
யாரது? நான் கேக்குறேன், யாரது? ஆனா அவளுக்கு எந்த பதிலும் கிடைக்கல. டெய்ஸி மறுபடியும் தன்னோட ஸ்கூட்டிய ஸ்டார்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணா. அப்பதான் பின்னாடி இருந்து யாரோ அவ மேல துணிய போட்டாங்க. விடுங்க, விடுங்க என்ன, விடுங்க என்ன. பாவம் டெய்ஸி தன்னுடைய பிறந்த நாளை குடும்பத்தாரோட கொண்டாடுறதுக்காக போனவ ஆனா இங்க மாட்டிக்கிட்டா. அப்புறம் இன்னொரு பக்கம் டெய்ஸி வீட்டுக்கு திரும்பலன்னு அவளோட அப்பாவுக்கு பெரிய கவலையாயிடுச்சு.
ஓ காட், இந்த டைசி எங்க இருக்கா? மணி 12 ஆக போது, இன்னும் இந்த பொண்ணு திரும்பி வரலையே. அதுவும் இல்லாம அவளுடைய ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. ஒருவேளை அவளுக்கு ஏதாவது? இல்ல இல்ல, அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. அவ நல்லா இருப்பா, கண்டிப்பா நல்லா இருப்பா.
பாவம் இயேசு டெய்ஸி வீட்டுக்கு திரும்பி வரலன்னதும் ரொம்பவே பயந்துட்டாரு. அவருக்கு எதுவுமே புரியல. அப்படி டெய்ஸி போயிருந்தா எங்க போயிருப்பா? அதே இன்னொரு பக்கம் யாரோ டெய்ஸியை கடத்திக்கிட்டு போய் காட்டோட அடர்ந்த மரங்களுக்கு நடுவுல ஒரு பாதுகாப்பு வட்டத்துல அவளோட கைய கட்டி உட்கார வச்சிருந்தாங்க. அந்த மனுஷன் ஏதோ யாகம் பண்ணிட்டு இருந்தான்.
மாஷ்மோ எபல்வாய் போலோகா கஸ்துவா வருமன் டிஷ்யூ ஷோரோ.
யார் நீ? நீ யாரு? அப்புறம் என்ன எதுக்காக இங்க கூட்டு வந்திருக்க?
மாஷ்மயோ வொல்லி போலோகரா கொஸ்துவா வீனி மாஸ்ட்ரி சோரோ சோரோ.
இங்க பாரு, என்ன போக விடு. என் அப்பா வீட்டுல தனியா இருப்பாரு. நான் அவர்கிட்ட போய் ஆகணும். அவர்கிட்ட நான் போய் ஆகணும். என்னை விட்டுடு, என்னை விட்டுடு.
நான் தான் சொன்னேன்ல, என்ன என் வேலையை செய்ய விடு.
ஆனா நீ யாரு? எதுக்காக என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
உனக்கே தெரியும், கொஞ்ச நேரத்துல எல்லாமே தெரியும். மாஷ்மோ எபல்வாய் போலோகா கஸ்துவா வருமன் டிஷ்யூ ஷோரோ ஷோரோ ஷோரோ. மாஷ்மோ எபல்வாய் போலோகா கஸ்துவா வருமன் டிஷ்யூ ஷோரோ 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 ஷோரோ. வருமன் டிஷ்யூ ஷோரோ ஷோரோ ஷோரோ.
அப்ப திடீர்னு காற்று வேகமா வீச ஆரம்பிச்சது. டெய்ஸியோட பாதுகாப்பு வட்டத்துல நெருப்பு பிடிச்சது. அப்புறம் அக்கம் பக்கத்துல இருந்த மரங்களோட கிளைகள் கூட தீ பத்தி எரிய ஆரம்பிச்சது. இல்ல இல்ல, இங்க என்னதான் நடக்குது? நீ என்ன பாடிக்கிட்டு இருக்க? டெய்ஸிக்கு எதுவுமே புரியல. அப்புறம் அந்த மனிதர் மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்பதான் திடீர்னு டெய்ஸியோட முதுகுல வலி ஏற்பட ஆரம்பிச்சது. எப்படின்னா அவளோட உடம்புக்கு உள்ளார ஏதோ ஒண்ணு குத்துற மாதிரி இருந்தது. இல்ல, என்ன நடக்குதுங்க?
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க! டெய்ஸியோட ஆக்ரோஷத்தினால காற்றும் நெருப்பும் இன்னும் வேகமா ஆயிடுச்சு. திடீர்னு டெய்ஸியோட முதுகு வலி அதிகமாயிடுச்சு. அப்புறம் அவ முதுகுல இருந்து ரத்தம் வர ஆரம்பிச்சது.
மாஷ்மோ எபல்வாய் போலோகா கஸ்துவா வருமன் டிஷ்யூ ஷோரோ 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 மாஷ்மோ எபல்வாய் போலோகா கஸ்துவா வருமன் டிஷ்யூ ஷோரோ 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 ஷோரோ.
பாவம் டெய்ஸி வலி தாங்க முடியாம கத்திக்கிட்டு இருந்தா. அப்பதான் திடீர்னு அவளோட முதுகுல இருந்து ஒளி கதிர்கள் நாலு வெளியே வந்தது. அப்புறம் மெல்ல மெல்ல அந்த கதிர்கள் மின்னும் சிறகுகளா மாறுச்சு. அப்புறம் டெய்ஸி மயங்கி விழுந்துட்டா.
நான் சாதிச்சிட்டேன், நான் சாதிச்சிட்டேன். இந்த காட்டோட ராணி வந்துட்டா. Welcome, welcome lady butterfly.
ஆனா இது என்ன? டெய்ஸி மாதிரி ஒரு சாதாரண பெண்ணுக்கு எப்படி ரெக்க முளைச்சது? அப்புறம் இந்த லேடி பட்டர்ஃப்ளையோட ரகசியம்தான் என்ன?
Koo Koo TV.